ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பின் Christmas நல்வாழ்த்துக்கள். அண்ணே, Christmas வாழ்த்து சொல்லிருங்க.
நம்முடைய channel பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும், வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஆஹ் இந்த ஆண்டினுடைய Christmas மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்ப அதான பிரச்சனையே.
சொல்லுங்க ஐயா, எடுத்தோடனே பிரச்சனையா?
ஆமா, என்னன்னா இப்ப நீங்க Christmas வாழ்த்து சொன்னீங்க பாத்தீங்களா, நம்ம கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே இப்போ ஒரு குரூப் வந்து பாத்தீங்கன்னா Christmas வாழ்த்து சொல்லக்கூடாது.
ரைட்டு. ம்
அது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம பார்த்துட்டோம்.
போட்டோம். ஆமா,
இருபத்தஞ்சு ஏன் நம்ம Christmas ஆ கொண்டாடுறோம், நீங்க அந்த ராஜாக்கள் உள்ள வரலாறுலாம் ஹிஸ்டரி ஆஃப் ஜாகிரபி எல்லாம் சொல்லி மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்துனீங்க.
கொண்டாடணும் சொன் சரி
அதை இன்னும் பார்க்காதவங்க இருப்பாங்க, மேற்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வீடியோவை அவங்களுக்கு காட்டுவாங்க.
சரி
இப்போ ஆஹ் இயேசு கிறிஸ்து அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிறிஸ்தவர்களுக்கே கிடையாதுன்ற மாதிரி இப்போ போதனை போய்கிட்டு இருக்கு. இப்போ இப்ப நீங்க வேற ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, உங்களை வந்து இப்ப ஜி ஆக்கிடுவாங்க.
சரி. அப்படி அந்த ட்ரெஸ்னாலயா? ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, என்னன்னா ட்ரெஸ்ல இருந்தே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு துண்டு ஒண்ணு போட்டோம்னா இவங்க எல்லாம் வேற குரூப்.
சரி,
இந்த மாதிரி மக்கள் என்ன ஆயிட்டோம், நம்மளுக்குள்ளேயே வந்து பிரிவினைகள் பல இருக்கு. இப்போ இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவரா? இப்ப அதுதான் எனக்கும் எனக்கும் சந்தேகம், பல பேருக்கு இருக்கு. இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவரா? அதான்.
நல்ல கேள்வி. நல்ல டாபிக் தான் நீங்க வந்து நீங்க எடுத்து வந்திருக்கீங்க. கர்த்தர் நல்லவர். நானே கொஞ்ச நாள் நினைச்சிட்டு தான் இருந்தேன்.
ம்.
கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சு இயேசு கிறிஸ்தவரே கிடையாது.
ம். ம்.
ஒருத்தர் சொல்றாரு ஒரு ஒரு மீட்டிங்ல, அவர் ஒரு யூதர் அப்படின்ட்டாரு.
யூதர். ம்.
இன்னொருத்தர் அவர் ஒரு எபிரேயர்.
ம்.
அதாவது இஸ்ரவேலில் வரலாற்றே தெரியாம பேசுறாங்க. அது வருத்தமா தான் இருக்குது.
ம்.
கிறிஸ்தவரா இயேசு கிறிஸ்துன்னு கேக்குறீங்கல்ல, முதல்ல அந்த கேள்வியை அந்த முதல்ல அந்த கேள்விக்கு நீங்க கேட்கிற கேள்வி நியாயமா இருந்தாலும் அதுல சில விஷயம் இருக்குது.
ம். ம்.
இயேசு வந்து தான் கிறிஸ்தவன்னு சொன்னாரா?
சொல்லலையே.
சொல்லுங்க.
சொல்லியிருக்காப்லையா?
இயேசு கிறிஸ்து தான் கிறிஸ்தவன்னு சொன்னாரா?
இல்ல.
முதல்ல இதை இதனுடைய தாற்பயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்க அப்ப அப்போஸ்தலர் காலத்துல ஆதி சபை உருவாகிறது. ஆதி சபை உருவாகும் போது நல்ல ஊழியம் நடக்குது.
ம்.
அப்ப இவங்க யாரை குறிச்சு அறிவிக்கிறாங்க?
இயேசு கிறிஸ்து.
அவர் பேரு இயேசு கிறிஸ்து.
கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து குறிச்சு அறிவிச்ச அறிவிச்சோம்னா என்ன ஆகுதுன்னா, அப்போஸ்தலர்கள் பதினோராம் அதிகாரம் வர வரும்போது இருபத்தாறாம் வசனம் சொல்லுகிறது, அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பேர் வழங்கிற்று.
ம்.
ஓ, அப்ப அப்போஸ்தலர்னா அப்ப இயேசு கிறிஸ்துக்கு அப்புறமா தான்.
ஆமா, என்ன அர்த்தம்னா இவங்க போய் யாரை அறிவிக்கிறாங்க? இயேசுவை அறிவிச்ச உடனே இப்ப நீ சொல்லுவீங்களே, ஏன் என்ன சாமியார் வர்றாரு, எப்பா சொல்லுவாங்களா பழம் வருது, அவன் எப்ப பெரிய ஒவ்வொருத்தருக்கு ஒரு பேர் வைப்பாங்கல்ல, நம்ம போனா அல்லேலியா கும்பல் வராங்க, அப்ப நம்ம என்ன அல்லேலியாவா அல்லேலியா கும்பலா, அந்த மாதிரி இவங்க கிறிஸ்தவங்களை பத்தி இயேசுவை பத்தி சொல்ல சொல்ல அப்ப எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்தியோகிய பட்டணத்துக்கு வரும்போது ஒரு பெரிய எழுப்புதல் நடந்துகிட்டே இருக்கு அப்போ அந்த காலத்துல.
ம். ஆ. ஆமா. வேற வராங்க. ஆமா. இல்ல. ம்.
அப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்க வருகிறவர்கள் கிறிஸ்து அவர்கள்,
ஆ, ஓகே ஓகே.
கிறிஸ்த அவன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆமாம். ம்.
நீங்க உங்களை பார்த்தா சொல்லுவாங்க சில இடத்துல, ஐயா நீங்க கிறிஸ்தவங்களாங்க, நீங்க நல்லவங்களுக்கு நல்லா அதாங்கய்யா அப்படி நீங்க உதவி செய்றீங்க அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
உங்களை பார்க்கிறவன் யாரை பார்க்கணும்?
இயேசுவை பார்க்கணும்.
கரெக்ட், அதுதான் அதனுடைய அர்த்தமே அதான்.
ஆ.
இவங்க கிறிஸ்துவை சார்ந்தவர்கள், கிறிஸ்து அவன், அதுல இருக்கு பாருங்க, கிறிஸ்து அவள், இவதான் கிறிஸ்து, இவதான் இவன் தான் கிறிஸ்து அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம். அவன். ஆ. ம். ம்.
இவன் கிறிஸ்துவின் குணநலங்களை உடையவன், இவனுடைய இவர் வந்து ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து தெய்வமா கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து கிறிஸ்தவன் வந்துச்சு.
உடையவன். ம். ம்.
இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவரான்னு கேட்டா அந்த பேர் வழங்கப்பட்டுட்டு இப்ப அதனால இப்ப இப்ப சொல்றேன், அப்ப இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவரான்ல, இயேசு கிறிஸ்து எல்லாருக்குமானவர், அவர் தெய்வம்,
ம். எல்லாரும். ம். கரெக்ட்.
அவரை ஏன் கிறிஸ்தவன் சொல்லணும்? அவரை வச்சுதான் நம்மள பேர், நமக்கு பேரு.
ம். பேரு. ஆ.
அவர் கம்பெனில நம்ம எல்லாம் வேலை செய்யறோம்.
வேலை செய்யறோம். ம்.
அதான உண்மையும் கூட. அந்த கம்பெனில ஐயா நீ இந்த கம்பெனி நமக்கு தான் தேவை, கம்பெனி அவர் தானே, அவர் ஏன் கிறிஸ்தவர்?
ஆமா. தேவன். ஆமா.
அவர் கிறிஸ்தவர் கிடையாது, அவர் தெய்வம்.
ம். தெய்வம்.
அவர் உலகத்தில் உள்ள எல்லாருக்காக வந்தார்.
வந்தார்.
இப்ப உங்களுக்கு புரியுதா?
புரியுது, புரியுது.
இப்போ நம்ம இந்த மாதிரிதான் அதுல இருந்து கிறிஸ்தவர்கள் பேர் வச்சுக்கிட்டாங்க.
ம். பேர் வச்சுட்டாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து ஒரு எஜமான், நீங்க சொல்றது வந்து ஒரு லீடர், ஒரு தெய்வம், அந்த மாதிரி.
ஆஹ் ம் ஆஹ்
அப்ப அவரு அவரு பேரை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? கிறிஸ்துவை உடையவர்கள் எல்லாருமே கிறிஸ்தவர்கள்.
கரெக்ட், ஆஹ் கரெக்டா சொன்னீங்க.
ஆஹ் அப்போ ஆஹ் எந்த மதத்திற்கும் அப்பாற்பட்டவரா இயேசு கிறிஸ்து?
ஆமா, கண்டிப்பா.
ம். சரி.
இயேசு கிறிஸ்துக்கு மத கிறிஸ்தவம் என்பது மதமே கிடையாது.
கிடையாது. ம். கரெக்ட்.
நாம தான் மதங்களை பிரிச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கோம். ம்.
கிறிஸ்தவம் என்பது ஒரு மார்க்கம்,
மார்க்கம். ம்.
பரலோகத்திற்கு நம்மை கொண்டு செல்கிற மார்க்கம்.
ம்.
இயேசு கிறிஸ்துக்கு எந்த அவர் சகல ஜனத்திற்காகத்தான் வந்தார்.
அந்த ம்.
இந்த உலகத்தை உண்டாக்கினவர் அவர், எல்லோரையும் அவர் படைத்திருக்கிறார், எல்லோருக்காகவும் மரித்தார்.
ம். அறித்தார்.
மதங்கள் மனிதனாய் ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்டது.
ம்.
ஆனால் எல்லா மதங்களும் என்ன சொல்லும், நீங்க பரலோகத்திற்கு அதாவது சொர்க்கத்திற்கு வழி காண்பிக்கிறது.
ம். ஆ.
அது இன்னொரு அது இன்னொரு அது அந்த அந்த ஆராய்ச்சி அப்போ வச்சுக்கும். இயேசு கிறிஸ்து எல்லாரையும் தாண்டி, எல்லா மதத்தையும் தாண்டி, எல்லா இனம் ஜன மக்களையும் தாண்டி சகலத்திற்கும் அவர் அவர் மனிதனாய், அவர் தெய்வ அவதாரம், தெய்வம் மனித அவதாரமா எடுத்து வந்தார்.
ம். ம். அப்ப நீங்க சொல்ற அந்த மார்க்கம் அப்படின்றது வந்து இது சொல்லுவாங்கல்ல, இந்த மார்க்கம் வழியா, ஆஹ் திருச்சி வழியா, ஆஹ் வழி.
வழி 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 மார்க்கம் என்றால் வழி.
ம்.
இந்த உலகத்திலேயே பாவத்திற்கு வழி சொல்லி கொடுத்த ஒரு மார்க்கம், பாவத்திலிருந்து விமோச்சனம், அதாவது பாவத்திற்கு விடுதலையை கண்டுபிடித்து விடுதலையை ஏற்படுத்தி கொடுத்த, அப்படிதான் சொல்லணும். ஒரே ஒரு ஒரே ஒரு மார்க்கம் என்றால் கிறிஸ்தவ மார்க்கம் தான். பாவத்திற்கு மன்னிப்பு.
அப்ப நீங்க சொல்றது உலக பிரகாரமா மக்களுக்கு ஈஸியா புரியணும்னா, இன்னைக்கு ஒரு ஜட்ஜி இருக்காரு, ஜட்ஜிக்கு கீழே ஏகப்பட்ட என்னது அட்வொகேட்மார்கள் அவங்கவுங்க ஒவ்வொரு சாம்பர் வச்சிருக்காங்க.
ம்
அந்த மாதிரி பல மதங்கள் அப்படி வச்சுக்கலாமா? அந்த சாம்பர் எல்லாமே
ஆஹ் இல்ல இப்ப நீங்க என்ன இப்ப இப்படி எளிதா எடுத்துடலாம். ஆறுகள் எல்லாம் ஓடுகிறது, மலைகள் ஆறுகள் பலவாய் திறந்தாலும் அது சேர்கிற இடம் கடல்பாங்க.
சரி. ஆஹ் ஓகே. ம் பேசுவாங்க.
அப்படிதான் எல்லாரும் பேசுவாங்க. அது வந்து கிறிஸ்தவத்துல அப்படியா அப்படின்னா அப்படி கிடையாது.
ம் ம் சரி.
எல்லோருக்குமான பாதை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார்.
ம்
அப்போ இயேசு கிறிஸ்துவின் மூலியமாகவே ரட்சிப்பு உண்டு, அவரே மீட்பின் தெய்வம் அப்படிங்கிறது நம்ம வேதத்தின்படி நாம் சொல்லுகிறோம்.
உண்டு. ம் சொல்.
ஆனால் இதை யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்களுக்கு இது வேலை செய்யும்.
ம் வேலை இப்போ இதை பத்தி பேசணும்னா நம்ம நிறைய பேசிட்டு போகலாம். இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களே நிறைய பேர் பிற மதத்துல இருப்பாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவ நான் ஏத்துக்கிட்டேங்க, இயேசு கிறிஸ்துவோட போதனைகள் நீங்க சொல்ற மாதிரி மார்க்கம், அந்த வழியை நான் வந்து பின்பற்ற, அந்த கிறிஸ்தவத்துக்கு வந்தாதான் அவங்க பரலோகம் போக முடியுமா?
இல்ல கிறிஸ்தவத்துக்கு வந்தாதான் பரலோகம் போக முடியுமான்னு நல்ல கேள்வி. சரி, இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்டா புரியும்.
ம்
நீங்க என்ன கேள்வி மடக்கிறீங்கல்ல.
ம் ம் சரி.
காட்டுக்குள்ள இருக்கிறாங்க, அடர்ந்த காடு, அங்க ஒரு மலைவாழ் மக்கள் காட்டுக்குள்ள இருக்காங்கன்னு வைங்களேன்.
ம் ம் ம்
அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவ பத்தி தெரியுமா?
தெரியாது.
சரி, அவங்க எப்படி பரலோகம் வர முடியுமா?
வருவாங்க.
எப்படி வருவாங்க சொல்லுங்க.
அவங்க வாழ்க்கை ஆண்டவர், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து நம்ம அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அந்த போதனை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட போதனைகளும்.
ம் ம்
நம்ம எந்த அப்பா அம்மாவுமே நீ பையன் வந்து நாசமா போனோம் பொண்ணு நாசமா போனோம்னு சொல்ல மாட்டாங்க.
சரி,
அப்ப அதுபடி வாழ்ந்தாங்கன்னாவே பரலோகம் போயிடலாம்.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. இல்லை, அது எப்படி எங்க இருக்கு?
அப்ப
பைபிள் எங்க போட்டிருக்கு? இயேசுவை அறியாதவர்கள், ரசி ஞானஸ்நானம் பெறாதவர்கள் பரலோகம் வர முடியாது. அவங்க எப்படி வருவாங்க?
ஆ ம்
இதெல்லாம் நிறைய கேள்விகளை நீங்க எழுப்பி பாருங்க.
ஆ சரி.
சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்கள் இருக்கிறது, அங்கே இருக்கிறவங்க பரலோகம் வர முடியுமா முடியாதா?
ம் ம் தெரியல.
சரி, இன்னைக்கு வந்து ஒரு விவாத மேடையா போவோமே.
ம்
திருவள்ளுவர் இருக்கிறாரு.
ம்
திருவள்ளுவர் அவர் ஒரு மெய் தெய்வ வழிபாட்டுக்காரர்.
ம் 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 ம்
மெய் தெய்வம்னா தெய்வம் ஒருவரே, அவர் எப்படி இருக்கிறாரு? ஆவியா இருக்கிறார், வெளிச்சமா இருக்கிறார்.
இருக்கிறேன்.
திருவள்ளுவர்.
சரி.
திருவள்ளுவர் உடனே திருவள்ளுவர் அவங்கவுங்க அவங்கவுங்க ஆளுக்கு சேர்த்துக்கிறாங்க. திருவள்ளுவர் கிறிஸ்தவங்கிறாங்க, ஒரு ஒரு திருவள்ளுவர் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்கிறாங்க.
அதே
அதுக்கு சொல்ல வரல நான். திருவள்ளுவர் ஒரு மெய்தெய்வ வழிபாட்டுக்காரர். அப்படி என்றால் இறைவன் ஒளியாய் இருக்கிறாருன்னு நம்புறவங்க.
ம். நம்புறோம். கரெக்ட். ம்.
இப்போ இயேசுதான் தெய்வம்னு சொல்லாம அவங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க?
ம். தெரியாது. ம்.
இயேசுதான் தெய்வம்னு சொல்லாம அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
தெரிய வாய்ப்பு இல்லை. எடுங்க, நான் ஒரு நாலமான வசனத்தை சொல்லித்தரேன் உங்களுக்கு.
ம்.
ரோமர்,
ம்.
நானே வாசிக்கிட்டேன்.
ஆ.
ரோமர் ஒன்றாம் அதிகாரத்துல
ம்.
பவுல் எழுதுறாரு.
ம்.
ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கு, வெளி வெளிப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். யார்களுக்கு? மக்களுக்கு, இவங்களுக்கு, விசுவாசிகளுக்கு, அந்த இருக்கிறவங்களுக்கு உலகத்துல இப்ப ஆண்டவர் குறித்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறார்.
ம். ம்.
எப்படி என்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கவைகளினாலே உண்டாக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
எப்படி ஆண்டவர் வெளிப்படுத்துறாராம்? உங்களுக்கு என்ன மொழி ஆலயம் மொழி வெளிப்படுத்துறாரு.
ம்.
காட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, அறியப்படாதவங்களுக்கு எப்படி வெளிப்படுத்துறாராம்? உண்டாக்கப்பட்டிருக்கிறதுனால. என்ன உண்டாக்கப்பட்டிருக்கு?
ம்.
இந்த உலகமும் முழுக்க உண்டாக்கப்பட்டிருக்குல்ல, அவைகளினாலே உலகம் உண்டான முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும்.
ம். ம்.
ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை.
ம். ம். சரி. ம்.
அப்படின்னா இந்த உலகத்தினுடைய படைப்பு, இந்த உலகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா இறைவன் ஒருத்தர் இருக்கிறாருங்க அப்படின்னு அவங்க நம்பணும்.
ம். ம். கட்டாயம். ம். ம்.
இல்லை எனக்கு வந்து யாரும் சொல்லலாம் தப்பிக்க முடியாது.
முடியாது. ம்.
எனக்கு கடவுளே இல்லைன்னு ஒருத்தன் சொல்லவே முடியாது.
முடியாது.
இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை இறைவன் படைச்சிருக்கிறார்.
ம். ம்.
அப்ப இவ்வளத்தையும் படைச்சவர்னு ஒரு பெரிய கடவுளா தான் இருக்கணும் அப்படின்னு ஒருதன் உண்மையாகவே அவன் கிறிஸ்து இயேசுவையும் வழிபட வேண்டாம், இறை எந்த இதையும் மனசுல வச்சுக்காம கண்ணை மூடி இந்த உலகத்தை உண்டாக்கின உண்மையான தெய்வம் என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னா ஒருத்தர் பேசுவாரு.
இரு. ம். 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 சரி.
உண்மையா சொல்லணும், அதுல மாற்றம் இல்லாம சொல்லணும்.
ம். நம்ம
அவர் யார் பேசுவார்னு நினைக்கிறீங்க?
நம்ம இயேசு கிறிஸ்துவோம்.
ஆமா. அப்ப நாம சொல்லும்போது அவங்க என்ன செய்யும்? நீங்க உங்களுக்காக சொல்றீங்கப்பா, நான் என்ன சொல்றேன், அதுவே வேண்டாம்.
வேண்டாம்.
நான் கேட்கறது திறந்த மனதோட, பொய்யே இருக்க வேண்டாம், உண்மையா கேட்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
அப்போ கடவுள் தன்னை வெளிப்படுத்தும்,
எடுத்து ஓ! அப்படி சொல்றீங்க. கரெக்ட்.
உண்மையை வெளிப்படுத்துவார். நான் வந்து அதுக்காக இயேசுதான் வெளிப்படுத்துவார் வெளிப்படுவார் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்.
அடுத்து. ம்.
ஏன் சொல்ல மாட்டேன்னா, நான் சொன்னா நீங்க எதுக்காக சொல்றீங்கம்பீங்க.
ம்.
எல்லோருடைய மனசாட்சிக்கும் தெரியும் உண்டாக்கினவர் யார் என்று.
ம். ம்.
அதனால இயேசு கிறிஸ்து மூலியமா தான் ஒருத்தன் பரலோகம் வரணுமான்னா அப்படிதான் வரணும்.
ம்.
அப்போ அப்போ வந்து காட்டுக்குள்ள இருக்கவன் என்ன பண்ணுவாங்கன்னா இதுதான் உலகத்தினுடைய, அப்போ உட்கார்ந்து பகுத்தறிந்து பார்க்கணும்.
இதுதான்.
இந்த உலகத்தினுடைய படைப்புக்கு பின்னாடி ஒரு இறைவன் இருக்கிறார், அவர் யாருன்னு அவங்க கூப்பிட ஆரம்பிச்சாலே போதும்.
இப்போதான் இயேசு ம்.
இப்போ இங்க இருக்கிறீங்க பத்து பேர் நம்ம ஆபீஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இருபது பேரு. சார்லஸ் அண்ணனை வர சொல்லுங்கிறேன், எல்லாருமே வராங்க.
வரமா.
கரெக்ட். ம்.
எல்லாருமா வராங்க?
ஆரம்பம்.
வரல இல்ல.
ம்.
நீங்க நான் உண்மையிலேயே உங்களை கூப்பிடணும்னு நினைச்சா நான் சார்லஸ் வர சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து நான் தான் சார்லஸ் நம்ப மாட்டேன்.
வர மாட்டேன்.
அத போல கண்ணை மூடி இந்த உலகத்தை படைத்த இறைவனே என்கிட்ட நீங்க பேசுங்க, நீங்க யாருன்னு எனக்கு உணர்த்துங்கன்னா ஒருத்தர் வெளியே வருவார்.
ம். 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 இருக்கிற சொல்லுங்க.
அதை யாருன்னு நீங்க சொல்லுங்க.
கரெக்ட்.
அது யாருன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
சரி.
ஆனா நான் அது நம்ம அதை சொன்னோம்னா அது வந்து வலுக்கட்டாயம் நினைப்பாங்க. அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
ஆண்டவர் எல்லாரும் நேசிக்கிறார். எல்லா நமக்கு மதங்கிறது மனுஷனுக்கு அப்பாற்பட்டுதான் மதங்க.
மதங்கள். ம்.
மதங்கிறது ஒண்ணுமே கிடையாது, மனுஷனுக்கு அப்புறம் தான் மதமே.
கிடையாது. மதம்.
நம்ம மனுஷன் முக்கியமா மதம் முக்கியமானா மனுஷன் தான் முக்கியம்.
ம். மனுஷன் தான் முக்கியம். கரெக்ட்.
எதுக்கு மதத்துல நம்ம பிரிஞ்சு கிடக்கணும்?
இப்போ அதுதானே, இப்போ நம்ம நம்மளுக்குள்ளேயே ஆஹ் எப்பா நீங்க வந்து Christmas வாழ்த்து வந்து என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. Christmas கேக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளாம் இன்னைக்கு பிற மதம் நம்ம சொல்லிக்கிறவங்க உலக பிரகாரமா சொல்றவங்க நண்பர்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், அவங்க வந்து வாங்கி சாப்பிடுறாங்க. ஆனா அதை கூட இப்போ என்ன பண்ணாதீங்க, கொடுக்காதீங்கன்ற மாதிரி போதனை போய்கிட்டு இருக்கு. நம்மளுக்குள்ளேயே வாழ்த்து சொல்லக்கூடாது. அப்ப பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் கேக் எங்க போய் கொடுக்க
அதாவது பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய நியமம். நாம பரிசுத்தமா இருக்கணும். நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற கட்டளைகளை நாம் பின்பற்ற வேண்டும். சில கட்டளைகளை நாம் வெளியே சொல்ல முடியும், சிலதை வந்து சொல்ல முடியாது.
முடியாது. ம்.
அதெல்லாம் நீங்க விவாத பொருளா மாத்திருக்கிறீங்க.
ம்.
அதெல்லாம் விவாத பொருளா மாத்திட்டீங்க.
மாத்திட்டு
மாத்திட்டு நம்ம கிறிஸ்தவத்திற்குன்னு ஒரு இப்போ நம்ம இப்போ நம்ம உபவாசம் இருக்கிறோம், அவங்க மற்றவங்க வந்து அவங்க எது என்ன இருப்பாங்க, விரதம் இருக்கிறாங்க.
இந்த விரதம்.
விரதம் இருக்கும்போது சில காரியத்தை அவங்க வெளியே சொல்ல முடியாது, சில காரியத்தை சில பர்சனலா இருக்கிறதா சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதை போல நமக்கு நியமங்கள் இருக்கிறது. நமக்கு ஆண்டவர் ஞானமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு. இங்க இருந்து ஒருத்தருக்கு போய் நம்ம ஸ்வீட் கொடுக்குறோம், தப்பு இல்லை, அது நம்மளுடைய அன்பை பகிர்ந்துக்கிறோம்.
ம்.
அவங்க கொடுக்குறாங்க,
ம்.
அதை நீங்க வாங்கக்கூடாதுன்னு எதுவும் போடலையே.
அது எப்படி சொல்லிடுறாங்கன்னா, அந்நியர்களோட என்ன பண்ணக்கூடாது, பிணைக்க கூடாது.
ஆஹ்
இன்னைக்கு இந்த யூடியூப் வந்துச்சோடனே அன்னையோட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்
இப்போ நானே வந்து சில விஷயத்த நம்ம வந்து இப்போ வேதத்தின்படி உங்க மனசாட்சியின்படி கர்த்தர் சொல்லுவாரு, இந்த பொருளை சாப்பிடவா வேண்டாமான்னு உங்களுக்கு தெரியும், நான் என்ன சொல்ல வாரேன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை புரிந்து கொண்டு செயல்படுங்க. இது ஒரு விவாத பொருளா நீங்க வெளியே கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் மக்களையும் பின்னடைவு செய்யறோம், மக் மற்றவர்களையும் காயப்படுத்துறீங்க.
கேட்டா அதுதான். இப்ப எப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து ஒரு கட்சி தலைவர் மாதிரி ஆக்கிட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது.
<laughs> அதாவது ஆஹ் இயேசு கிறிஸ்துவ வணங்குற நாங்கெல்லாம் மேல் ஜாதி, இல்லாதவங்க எல்லாம் என்னது அப்படின்ற மாதிரி என்ன ஆயிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, மக்களை வந்து ஒரு சில லீடர்ஸ், நம்ம பாஸ்டர்மார்கள், ஆஹ் அந்த மாதிரி அவங்கவுங்க யூடியூப்ல கண்டென்ட்டுக்காக ஆஹ் இப்படி ஏதாவது ஒண்ணு புதுசா சொன்னாதான் ட்ரெண்ட் ஆகும், வியூஸ் போகும் அப்படின்றதுக்காக ஒரு பிரிவினைவாதத்தை வந்து உண்டாக்கி விட்டாங்க.
சரி ஆ சரி ஆஹ் அதுல இப்போ பவுல் சொல்றாருல, எப்ப நீ என் கூட சாப்பிட போற, நீ நீ சாப்பிடுறதுனால அவன் அவனோட இடல் அடைஞ்சா சாப்பிடாத.
ம். சாப்பிடாத. ம்.
கரெக்ட்.
அதெல்லாம் வந்து மனசாட்சிக்கு உட்பட்டது. அது நமக்கு தெரியும் எந்த நேரத்துல எதை நம்ம பயன்படுத்தணும் வைக்க கூடாது. Christmas க்கு நல்ல ஸ்வீட் கொடுங்க, இது நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்துங்க.
ம்.
இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறது இனிப்பு கொண்டு கொடுங்க, வாங்கலைன்னா திருப்பி கொண்டு வந்துருங்க, கட்டாயப்படுத்தாதீங்க.
போடுங்க. கொண்டு வந்து.
அவங்க கொடுத்தானே வாங்கிக்கிங்க.
ஆ. ம். சரிண்ணே.
இதனால உடனே பாவி, ஐயோ இது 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 ஒரு இது என்னன்னு எனக்கு தெரியல, இதனால பாவின்னு சொல்லக்கூடாது. வாழ்க்கையை தான் ஆண்டவர் பாக்குறாரு.
ஆ, கரெக்ட். அப்படியே இல்லைன்னாலும் கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஏகப்பட்ட கஷ்டப்பட்ட மக்கள் இருக்காங்க.
செய்யுங்க.
கிறிஸ்தவர்களா பார்த்து கூட என்ன பண்ணுங்க, எப்ப நீ கிறிஸ்தவனா, கிறிஸ்துவை உடையவனா, அதெல்லாம் கேட்டு கூட பண்ணிட்டு போயிருங்க.
இல்ல நான் எனக்கு என்ன அது இல்ல, நம்ம ஆண்டவர் பாருங்களேன்.
ம்.
இப்போ நீங்க ஹோட்டலுக்கு போறீங்க, கிறிஸ்தவ ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அவர் சமைச்சு வச்ச உடனே ஜெபம் பண்ணுவார்.
ம். ம். ஆமா, கட்டாயம்.
ஆஹ் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஹோட்டல்.
ம்.
அப்புறம் வந்து முஸ்லீம் சகோதரர்கள் சார்ந்த ஹோட்டல் போனீங்கன்னா அவங்க ஹலால் பண்ணிட்டு சாப்பாடு வைப்பாங்க.
ம். ஆமா.
இந்து சகோதரர்களுடைய ஹோட்டல் போனீங்கன்னா அவங்க வந்து வழக்கம் போல அவங்க அவங்க சாமி செய்வாங்க.
கற்பூரம்.
அப்படி பார்த்தா நீங்க இந்த மாதிரி தேவையில்லாமலாம் பேசினா எங்கேயுமே சாப்பிடவே முடியாது. ஹோட்டல்ல சாப்பிடாத நிப்பாட்டிருங்க.
நிறையா போயிட்டு இருக்கு. ம். சரிண்ணே.
அப்போ உங்களுக்கு தோணுச்சா? அப்போ நான் என்ன சொல்றேன், மனசாட்சி.
ம். ம்.
அப்ப அதான் சொல்றாரு பவுல், அதான் தெளிவா சொல்றாரு, தெரிந்தே செய்யாதீங்கிறார், தெரிந்திருந்தே செய்யாதங்கிறார்.
ம். சரி.
இப்ப உடனே கீழே போடுவார் யாராவது கமெண்ட்ல, அப்படி என்றால் அப்படிலாம் இல்லை.
ம்.
நாம சில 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 உறவுகளை சில கட்டளைகளை நாம் கிறிஸ்தவர்கள் புரிந்து கொண்டு அதை விவாத மேடையா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம், மற்றவங்களுக்கு நஷ்டம்.
ம். நஷ்டம்.
நான் சொல்லுது அவங்களுக்கு என்ன பேச வரணும்னு புரியும்.
புரியும் கட்டாயம். அப்ப வந்து இயேசு கிறிஸ்து வந்து எல்லாருக்கும் பொதுவானவர், தெய்வம்.
இயேசு கிறிஸ்து தெய்வம். அவர் கிறிஸ்தவரும் கிடையாது, அவர் முஸ்லீமும் கிடையாது, அவர் வந்து இந்துவும் கிடையாது. அவர் எல்லா மனிதனுக்காக வந்தவர், மதத்துக்காக இயேசு வரல.
கிடையாது. வந்தவர் வரல. கரெக்ட்.
ஆமா, அவர் யூத குலத்துல பிறந்தனால ஒருத்தர் யூதருங்கிறது, யூத மனுஷனா யூத குலத்துல பிறந்தாரு, அதனால அவர் யூதர், யூதர்ல உள்ளவர், அவ்வளவுதான். அது தெய்வம் அவர்.
ம். தெய்வம்.
அதனால அவரை எல்லோரும் Christmas வழி நீங்க கொண்டாடுங்க, அது உங்களுடைய விருப்பம். நல்ல ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, நல்ல ஸ்வீட் கொடுத்து இந்த நல்ல செய்தியை bring the gospel to everybody, bring the good news to everybody.
ம்.
This is the opportunity God has given to us and every year at special time for Christmas.
ஏன்னா இப்ப நாளைக்கு நம்ம மார்கழி மாசம் இல்லையா, நிறைய இடங்கள்ல கோலம் எல்லாம் போடுவாங்க. அவங்க பாருங்க ஹாப்பி Christmas ன்னு போட்டு கோலம் போடுறாங்க.
போடுவாங்க.
ஆனா நம்ம ஆட்கள் என்ன பண்றது, அப்படியே அதை பார்த்துட்டு அப்படின்னு ஒரு அதெல்லாம் இல்லாம நன்றிண்ணா, கொண்டாடுவோம்.
இல்ல, சந்தோஷமா மகிழ்ச்சியா Christmas கொண்டாடுவோம். வாழ்த்துக்கள். நன்றி.
வாழ்த்துக்கள், நன்றி.